அனைத்து நண்பர்களுக்கும் ஆஸ்ட்ரோ பிரம்மஜோதியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோல சிம்ம லக்னக்காரங்களுடைய பொதுவான குணநலன்கள் என்ன, சிம்ம லக்னத்தினுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறத தான் முழுமையா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சிம்ம லக்னம் காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீடா வரும். காலபுருஷ தத்துவம் மொத்தம் பன்னெண்டு ராசிகள். காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் வீடு மேசராசி, பன்னெண்டாவது வீடு மீனராசி. இந்த அடிப்படையில் காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடா வரக்கூடிய சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் லக்னம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் உங்களுடைய லக்னத்தை பற்றி முழுமையாக உங்களால் அனலைஸ் பண்ண முடியும். அதனால் முதல்ல நம்ம லக்னம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். லக்னம் தான் ஒரு ஜாதகத்தினுடைய உயிர். லக்னம் தான் எண்ணங்கள், சிந்தனை, புக்தி. லக்னம் தான் தலை. லக்னம் தான் அந்தஸ்து, கௌரவம், தன்னம்பிக்கை. லக்னம் தான் எதையும் சாதிக்கக்கூடிய திறன், சமாளிக்கக்கூடிய திறன் நமக்கு இருக்குதா இல்லையா அப்படின்னு சுட்டு கேட்டு சுட்டி காட்டக்கூடியது. லக்னம் தான் எதிரிகளை நம்ம வெல்ல முடியுமா இல்லை எதிரிகள் நம்மளா வெல்வாங்களா அப்படின்னு சொல்லக்கூடியது. லக்னம் தான் பொருளீட்டும் சக்தி, பொருளீட்டும் திறன். லக்னம் தான் ஆயுள். லக்னம் தான் அதிர்ஷ்டம். லக்னம் தான் ஆரோக்கியம். லக்னம் தான் நட்பு. மற்றவங்க நம்மக்கிட்ட பழகுவாங்களா, மற்றவங்க நம்மக்கிட்ட பழகிறதுக்கு விரும்புவாங்களா, நாம் அடுத்தவங்க கிட்ட எப்படி பழகுவோம் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாமே இந்த லக்னம் தான். லக்னம் தான் உங்களுடைய வலிமை. இந்த லக்னத்தினுடைய காரகன் சூரியன். அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னம் கெட்டிருந்தாலும் லக்னாதிபதி கெட்டிருந்தாலும் கூட ஒரு ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்தா அவங்க தன்னம்பிக்கையானவங்களா இருப்பாங்க. இப்ப நம்ம சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுடைய பொதுவான குணநலன்கள் என்ன, சிம்ம லக்னத்தினுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னம் காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடா வரக்கூடியது தான் இந்த சிம்ம ராசி. ஐந்தாம் இடம் திரிகோணஸ்தானம், ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம், ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ இயற்கையாகவே அதிர்ஷ்டசாலியா பிறக்கக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரங்க. இல்லைன்னா அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்காகவே பிறந்தவங்க தான் சிம்ம ராசிக்காரங்க.
இவங்களுடைய பூர்வீகம் அப்படிங்கிறது இவங்களுடைய தாத்தாவோ இவங்களுடைய அப்பாவோ இவருடைய பூர்வீகத்தை பற்றி சொன்னா அந்த ஊருக்கே தெரியக்கூடிய அமைப்பில் ஒரு பண்ணையாராவோ ஒரு அரசியல்வாதியாவோ இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா இந்த ஜாதகரே அரசியலில் பிரபலமாகக்கூடிய தகுதிகள் இவங்களுக்கு இருக்கு. பூர்வ புண்ணியத்தோட பிறந்தவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. இந்த வீட்டினுடைய அதிபதி சூரியன். சூரியன் ஒளி கிரகம். மற்ற கிரகங்கள் எல்லாமே சூரியன் கிட்ட இருக்கிற ஒளியை வாங்கி தன்னுடைய தன்மைகளையும் கூட கலந்துதான் பூமிக்கு பிரதிபலிக்கிறாங்க. அப்போ சூரியன் மற்றவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக உதவி செய்யக்கூடியவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. சூரியன்னாலே ராஜா. சமுதாயத்தில் ஒரு ராஜாவா வாழக்கூடிய தகுதி இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கு. ஒரு கம்பெனியா இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, இல்லை அரசாங்க வேலைகளாக இருந்தாலும் சரி, அங்கே இவங்க ஜொலிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இவங்களுக்கு இயற்கையாகவே தலைமை தாங்கக்கூடிய பண்புகள் அதிகம். அரசியல் இவங்க பிளட்லேயே ஊறி இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட துறைகள் மீது இவங்களுக்கு எப்பவுமே ஒரு நாட்டம், ஒரு கண் இருந்துகிட்டே இருக்கும். அரசாங்க வேலையில சேர்றதுக்கு ரொம்ப முன்னுரிமை கொடுக்கக்கூடியவங்க இவங்களா தான் இருப்பாங்க. ஒரு ரொம்ப தன்னம்பிக்கை கொண்டவங்களா இருப்பாங்க. இந்த வேலையை அடையணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு அதை அடைஞ்சே தீரக்கூடியவங்க இவங்க தான். மிக கம்பீரமான தோற்றமுடையவங்களா இருப்பாங்க. இந்த சிம்ம ராசியினுடைய உருவம் சிம்பல் பார்த்துட்டீங்கன்னா சிங்கம். சிங்கம் அப்படின்னு பேரை கேட்டாலே நமக்கெல்லாம் கொஞ்சம் பயம் இருக்கும். இந்த சிங்கம் காட்டுக்கு ராஜா. மற்ற மிருகங்கள் எல்லாமே இந்த சிங்கத்தை பார்த்தா பயப்படும். அந்த மாதிரி இவங்களுடைய Character, இவங்களுடைய கம்பீரம், இவங்களுடைய தன்னம்பிக்கை, இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் பார்க்கும்போது மற்றவங்க இவங்களை பார்த்தா கொஞ்சம் பயப்பட தான் செய்வாங்க. இந்த சிம்ம ராசி ஸ்திர ராசியை வரக்கூடிய காரணத்தினால இவங்க மிக வேகமா இயங்கக்கூடியவங்களா இல்லாம பக்குவமா ஒரு விஷயத்தை எடுத்தமா கவுத்தமா அப்படின்னு சொல்லிட்டு மடமடமடன்னு செய்யாம நிதானமா செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசி நெருப்பு ராசியா வரக்கூடிய காரணத்தினால கோபக்காரங்களா இருப்பாங்க.
தீ, நெருப்பு, இது பக்கத்தில் ரொம்ப நெரு நெருங்கி போக முடியுமா? கொஞ்சம் தூரத்தில் இருந்தோம்னா அதனுடைய அந்த தீ அனலனுடைய சுகத்தை நம்ம அனுபவிக்கலாம். ரொம்ப நெருங்கி போனோம்னா சுட்டு வச்சிரும். அந்த மாதிரி இவங்க மற்றவங்களை இவங்க பக்கத்தில் நெருங்க விடாமல் பார்த்துக்குவாங்க. ஏன்னா இவங்களுடைய ப்ளஸ் மைனஸ் என்னன்னு இவங்களுக்கு தெரியும். அதனால் மற்றவங்களை பக்கத்தில் நெருங்க விட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களை தங்கிட்ட நெருங்காமல் பார்த்துக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த சிம்மம் தர்ம ராசியா வரக்கூடிய காரணத்தினால இவங்க தர்மத்தை நோக்கி தான் பயணிப்பாங்க, நேர்மையை நோக்கி தான் பயணிப்பாங்க. இவங்களுக்கு காசு பணத்தை விட அதிகாரத்தை விட தர்மத்தை காக்கிறது தான் இவங்களுடைய வேலை. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இவரை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போறார். தப்பு இவர் பக்கம் இருக்குது, கூட்டிகிட்டு போற ஒரு பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவரை பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போனா அங்கே போயிட்டு நம்மளை கூட்டிகிட்டு வந்தவன் சொல்லிட்டு இவனுக்கு கூட கூட்டிகிட்டு போனவனுக்கு சப்போர்ட் பண்ணாம அங்கே நியாயம் என்னமோ, தப்பு யார் பக்கம் இருக்குதோ, தன்னுடைய ஃப்ரெண்டு பக்கமே இருந்தாலும் கூடியும் தர்மத்தின் பக்கம்தான் நிற்கக்கூடியவங்களா இருப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. இது ஆண் ராசியா வரக்கூடிய காரணத்தினால இவங்களுக்கு கம்பீரம், துணிச்சல், ஆணவம், ஆண்மை எல்லாமே அதிகம். ஏன்னா இது சூரியனுடைய ராசி, சிங்கத்தினுடைய சிம்பல், நெருப்பு ராசி, ஆண் ராசி. இத்தனை தன்மைகள் கொண்டதுனால இந்த சிம்ம ராசிக்காரங்களை, அதுவும் முக்கியமா சிம்ம ராசி ஆண்களை பார்த்து மயங்காத பெண்களே இருக்க மாட்டாங்க. இப்ப நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தினுடைய பொதுவான குணநலன்கள். உங்களுடைய ஜாதகத்துல இந்த சிம்ம லக்கணத்தினுடைய அதிபதி சூரியன் எங்க இருக்கிறாரு, யார் கூட சேர்ந்திருக்கிறாரு? இப்ப சனி கூட சேர்ந்திருந்தாருன்னா இப்ப நம்ம சொன்ன பலன்கள் அப்படியே மாறுபடும். இதே சூரியன் வந்து சுப கிரகங்களோட சேர்ந்திருந்தாருன்னா தன்மைகள் மாறும். நம்ம இப்ப சொன்னது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள். நன்றி நண்பர்களே.